இனிய உறவுகளுக்கு வணக்கம். சாய் ரிஷி சித்தா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு ஆப்பிள் எனும் அற்புத பழத்தின் மருத்துவ குணங்கள். ஆப்பிள்கள் நோயெதிர்ப்பு மண்டலத்தில் நேர்மறையான விளைவுகள் உட்பட பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளைக் கொண்ட ஒரு சத்தான பழமாகும். ஆப்பிளின் ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியில் அவற்றின் தாக்கம் பற்றிய சில முக்கிய அம்சங்கள் இங்கே உள்ளன. நோய்கள் தடுக்க உதவும் ஆப்பிள்கள். ஆப்பிள்கள் அவற்றின் ஊட்டச்சத்து செழுமை மற்றும் பல்வேறு நன்மை பயக்கும் சேர்மங்கள் காரணமாக நோய்களின் அபாயத்தை தடுக்க அல்லது குறைக்க பங்களிக்கலாம். இருதய நோய், டைப் 2 நீரிழிவு, சில புற்றுநோய்கள், உடல் பருமன் மற்றும் தொடர்புடைய சுகாதார பிரச்சினைகள், மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சினைகள். 1. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. நார்ச்சத்து, வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் பல்வேறு ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் நல்ல ஆதாரமாக ஆப்பிள் உள்ளது. 2. Dietary fibre. ஆப்பிளில் அதிக நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. 3. ஆன்டிஆக்சிடென்ட்கள். ஆப்பிளில் ஃபிளாவனாய்டுகள் மற்றும் பாலிபினால்கள் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவும். ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நோயெதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிப்பதில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் பங்கு வகிக்கின்றன. 4. Vitamin C. ஆப்பிள்கள் வைட்டமின் சியின் ஒரு நல்ல மூலமாகும். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தி மற்றும் செயல்பாட்டை ஊக்குவிப்பதன் மூலம் நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கிறது. 5. இதய ஆரோக்கியம். ஆப்பிள்களை தவறாமல் உட்கொள்வது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. ஒட்டுமொத்த நல்வாழ்வு மற்றும் நோயெதிர்ப்பு செயல்பாட்டிற்கு ஆரோக்கியமான இருதய அமைப்பு அவசியம். 6. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து, குறிப்பாக கரையக்கூடிய நார்ச்சத்து, சிறந்த இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு பங்களிக்கும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மற்றும் மறைமுகமாக நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கலாம். 7. எடை மேலாண்மை. ஆப்பிள்கள் குறைந்த கலோரி மற்றும் நிரப்பும் சிற்றுண்டியாகும். இது அவர்களின் எடையை கட்டுப்படுத்த விரும்புவோருக்கு ஒரு நல்ல தேர்வாக அமைகிறது. ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது சிறந்த நோயெதிர்ப்பு செயல்பாட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளது. 8. நீரேற்றம். ஆப்பிளில் அதிக நீர்ச்சத்து உள்ளது. ஒட்டுமொத்த நீரேற்றத்திற்கு பங்களிக்கிறது. நோயெதிர்ப்பு மறுமொழிகள் உட்பட பல்வேறு உடல் செயல்பாடுகளை ஆதரிக்க சரியான நீரேற்றம் முக்கியமானது. 9. வாய் ஆரோக்கியம். மெல்லும் ஆப்பிள் உமிழ்நீர் உற்பத்தியை தூண்டுகிறது. இது பல் சிதைவு மற்றும் ஈறு நோய் அபாயத்தை குறைப்பதன் மூலம் வாய்வழி ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. 10.
ப்ரீபயாடிக் ஃபைபர். ஆப்பிளில் குடலில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை வளர்க்கும் ப்ரீபயாடிக் நார்ச்சத்து உள்ளது. ஒரு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நோயெதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிப்பதில் ஒரு பங்கு வகிக்கிறது. 11. புற்றுநோய் தடுப்பு. சில ஆய்வுகள் ஆப்பிள் நுகர்வு அதன் ஆக்சிஜனேற்ற மற்றும் ஊட்டச்சத்து காரணமாக சில புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கலாம் என்று கூறுகின்றன. 12. தோல் ஆரோக்கியம். ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் வயதான அறிகுறிகளை குறைக்கிறது. 13. எலும்பு ஆரோக்கியம். ஆப்பிளில் காணப்படும் கலவைகள் எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கலாம், ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்கலாம். 14. செரிமான உதவி. இதில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. ஆப்பிள்கள் நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கும் ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதியாக இருக்க முடியும் என்றாலும், சீரான உணவு, வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் போதுமான தூக்கம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த வாழ்க்கை முறை தேர்வுகள் வலுவான நோயெதிர்ப்பு அமைப்புக்கு பங்களிக்கின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கூடுதலாக, தனிப்பட்ட சுகாதார நிலைமைகள் மற்றும் உணவுத் தேவைகள் மாறுபடலாம். எனவே தனிப்பயனாக்கப்பட்ட ஆலோசனைக்கு ஒரு சுகாதார நிபுணர் அல்லது பதிவு செய்யப்பட்ட உணவியல் நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.
Thank you for watching. For more videos, like, comment and subscribe to our YouTube channel and press the bell icon for instant updates.